அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் நமக்கு சங்கடஹர சதுர்த்தி, சங்கடங்களை போக்குகின்ற ஒரு நாள். அதே மாதிரி பிரதோஷம் அப்படின்னா தோஷங்களை போக்குகின்ற நாள், அந்த பெயரிலேயே இருக்கு. இந்த நாட்களில் திதி வார நட்சத்திர யோக கரணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நாம் பார்த்து செய்யும்போது நம்முடைய கஷ்டங்கள் சீக்கிரமாக குறையும். மாதத்தில் ஒரு முறை சங்கடஹர சதுர்த்தி வரும், வருடத்தில் 12 முறை வரும். அப்போது வருடத்தில் இந்த 12 நாட்களும் விநாயகரை நாம் கொஞ்சம் சிறப்பான விதத்தில் பூஜை செய்யும் போது நிச்சயமாக அவருடைய அருள் என்பது நமக்கு ஏற்படும். கலியுகத்தில் பிரத்யக்ஷ தெய்வங்களாக சொல்லப்படுகின்றவர்கள் விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர். பல முறை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் பதிவுகளில் அதற்கு உண்டான பதிவுகள் சொல்லும்போது அதை பற்றி குறிப்பிட்டு இருக்கிறேன். அப்படி ஓடோடி வந்து நமக்கு அருள் செய்யக்கூடிய கடவுள்கள் அப்படின்னு சொல்லும்போது கலியுகத்தில் இந்த 2 பேர். அதனால் இவர்களை நாம் பூஜை பண்ணினால் நமக்கு சீக்கிரமாக, அதாவது உடனடியாக நமக்கு அருளை இவர்கள் பொழிவார்கள். இதில் சந்தேகம் கிடையாது. இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி. விநாயகர் எளிமையான கடவுள். அருகம்பில்லை அவருக்கு சமர்ப்பணம் செய்து, தும்பை பூவை அவருக்கு சமர்ப்பணம் செய்து, இந்த அருகம்பில் தும்பை பூ இதெல்லாம் வெட்ட வெளியில தான் கிடைக்கும். நாங்கள்லாம் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், சென்னையில் இருக்கிறோம், இந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டியில் இருக்கிறோம், எங்களுக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இதை வந்து வளர்ப்பதற்கு கஷ்டமே கிடையாது. இந்த அருகம்புல் சுவாமிக்கு வச்சது இருந்தால் கூட அதை கொண்டு போய் ஒரு தொட்டியில் நட்டோம் அப்படின்னா அது அழகாக அந்த தொட்டி முழுவதும் படர்ந்து வந்துடும். ஒரு முறை வச்சுட்டா போதும், நல்லா வரும். அதிலிருந்து நாம் எடுத்து வைக்கலாம். அதே மாதிரி தும்பை, இந்த மாதிரி செடிகள் எல்லாமே அழிந்து கொண்டு வருகின்றது. இவையெல்லாம் வந்து அதாவது அருமருந்தாகவும் இருக்கு, பூஜைகளுக்கும் இவை பயன்படுகின்றது. விநாயகருக்கு மட்டுமில்லாமல் இந்த தும்பைப்பூ ஈஸ்வரருக்கும் ரொம்ப சிறந்தது. அதனால் இவற்றை ஒரு தொட்டியில் வைத்து நாம் வளர்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த செடிகளை பாதுகாத்த ஒரு திருப்தியும் நமக்கு ஏற்படும். எளிமையான விதத்தில் நம் வீட்டில் நாம் தண்ணீர் விட்டு பூத்த அந்த பூக்களை தெய்வங்களுக்கு சமர்ப்பணம் செய்யும் போது அதிகப்படியான பலன்கள் நமக்கு கிடைக்கும். நிச்சயமாக எல்லார் வீட்டிலையும் கொஞ்சம் இடமாவது இருக்கும். நம்ம வந்து அதாவது வீட்டில் இருந்து வெளியில் வரும்போதோ அல்லது வெளியிலிருந்து உள்ளே வரும்போதோ கொஞ்சம் வெளியில் இடம் வந்து இருக்கும், சூரிய ஒளி படுகின்ற மாதிரி. அங்கே ஒரு 2-3 தொட்டிகளை வச்சு இந்த மாதிரி செடிகளை நாம் வளர்த்தினோம் அப்படின்னா அது நமக்கு ரொம்ப வந்து சிறப்பு. இது இவற்றில் பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸும் ரொம்ப வந்து கம்மி. அதனால் அந்த தும்பை பூவை எடுத்து விநாயகருக்கு வச்சு, அருகம்புல்ல விநாயகருக்கு வச்சு, இன்னும் கொஞ்சம் உங்ககிட்ட இருந்ததுன்னா அல்லது வெளியில் கூட கடைகளை வில்வ இலைகள் அவருக்கு வச்சுட்டு சிகப்பு வண்ண மலர்களை விநாயகருக்கு வச்சு ஒரு வெல்லம் வச்சு நாம் நைவேத்தியம் பண்ணினா கூட நிச்சயமாக நமக்கு விநாயகர் அருள் புரிவார். விநாயகர் விக்கிரகம் வீட்டில் இருந்தால் இன்றைய தினம் அவருக்கு வந்து ஒரு பால் கொண்டு அபிஷேகமாவது செய்யுங்க. காலையில் செய்ய முடியல பரவாயில்ல, மாலையில் குளிச்சுட்டு எப்பொழுதுமே தெய்வங்களை நாம் தொடும்பொழுது குளிச்சுட்டு தான் நாம் வந்து தொடணும். அதனால் வந்து மாலையில் குளிச்சுட்டு விநாயகருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு பூக்களெல்லாம் சூட்டி விநாயகரினுடைய அஷ்டோத்திரம் நாம் சொல்லி அவருக்கு அர்ச்சனை பண்ணினாலே போதும். இந்த சோடச நாமங்கள் அப்படின்னு இருக்குது, அவற்றை நாம் வந்து சொன்னாலே போதும். சுக்லாம்பரதனம் விஷ்ணும் சசிவர்தனம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தையே, இது எல்லாருக்கும் தெரிந்தது. இதை சொல்லிட்டு கூட விநாயகருக்கு அடுத்து வந்து நான் ஒரு பதிவில் கூட உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஓம் சுமகாய நமஹா, ஓம் ஏகதந்தாய நமஹா, ஓம் கபிலாய நமஹா, ஓம் கஜகர்ணிகாய நமஹா, ஓம் லம்போதராய நமஹா, ஓம் விகடாய நமஹா, ஓம் விக்னராஜாய நமஹா, ஓம் கணாதிபதியே நமஹா, ஓம் தூமகேதுவே நமஹா, ஓம் கணாதக்ஷண்யாய நமஹா, ஓம் பாலச்சந்திராய நமஹா, ஓம் கணானாய நமஹா, ஓம் வக்ரதுண்டாய நமஹா, ஓம் சூர்பகர்ணாய நமஹ, ஓம் ஏரம்பாய நமஹ, ஓம் கந்தஸ்பூர்வாய நமஹ. நானாவித பத்திர பரிமிள புஷ்பாணி பூஜாம் சமர்ப்பயாமி. நானாவித அப்படின்னா பலவிதமான பத்திரங்கள் புஷ்பங்கள் எல்லாத்தையும் உனக்கு நான் சமர்ப்பணம் பண்ணுறேன் அப்படின்னு இந்த 16 நாமங்களை சொல்லி பண்ணி அடுத்து பஞ்ச உபச்சார பூஜை, அதாவது தூபம், ஊதுவத்தி, தீபம், தீபத்தை காட்டணும், தூபம் தீபம், அடுத்து வந்து நைவேத்தியம், இந்த நைவேத்தியத்தை நாம் காட்டணும். அடுத்து வந்து புஷ்பத்தால் நம்ம பூஜை பண்ணிட்டோம், விநாயகருக்கு சந்தனம் வச்சுட்டோம். ஸோ இது பஞ்ச உபச்சார பூஜையாக கருதப்படுகின்றது. உங்களுடைய கோரிக்கை இருந்தால் ஒரு மஞ்சள் துணியில் ஒரு ரூபாயை முடித்து விநாயகர்கிட்ட வையுங்க. அந்த கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. நிச்சயமாக விநாயகர் வந்து வினைகள் அனைத்தையும் போக்கி நிறைவேற்றி வைப்பார். அடுத்து கோவிலுக்கு போங்க. அங்கே அபிஷேகம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக எல்லா கோவில்லையும் செய்கிறாங்க. அங்கே போயிட்டு பாலோ தயிரோ வாங்கிட்டு போய் கொடுங்க. முடிஞ்சால் பிரசாதம் பண்ணிட்டு போயிட்டு ஒரு 4 பேருக்கு அதை வந்து விநியோகம் பண்ணிட்டு வாங்க. இதன் மூலமாக கடன்கள் நிச்சயமாக அடையும். தயிர் சாதம் கொண்டு போயிட்டு கொடுங்க, மிளகு சாதம் கொண்டு போய் கொடுங்க கடன் இருக்கக்கூடியவர்கள். இதெல்லாம் வந்து கடன்கள் அடைவதற்கு உண்டான வழியை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய கோரிக்கை பலமாக இருக்குது, ரொம்ப பெரிய கோரிக்கை அப்படின்னா தேங்காயை மாலையாக கட்டி விநாயகருக்கு கொடுங்க, வாழைப்பழத்தை மாலையாக கட்டி விநாயகருக்கு கொடுங்க, வெள்ளருக்கம் இலைகள் இருக்கு இல்லையா, அவற்றை மாலையாக கட்டி கூட நாம் விநாயகருக்கு கொடுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டிலையே வந்து உங்களுடைய கோரிக்கை ரொம்ப பலமாக இருக்குது. இப்போ வந்து ஒரு வீடு கட்டணும், அல்லது இடம் இருக்குது அதில் வீடு கட்டணும், அல்லது இடம் வாங்கணும், இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய கோரிக்கை, உங்கள் பசங்க நல்லா படிக்கணும், பெரிய பெரிய காலேஜில் சீட் கிடைக்கணும், மேலை நாடு போகணும், பெரிய படிப்பு படிக்கணும், இப்படியெல்லாம் பெரிய கோரிக்கைகள் இருந்தாலோ அல்லது சின்ன கோரிக்கை இருந்தாலோ எதுவாக இருந்தாலும் ஒரு துணி எடுத்துக்கங்க, சிகப்பு துணியோ மஞ்சள் துணியோ, இதற்கு வண்ணம் கிடையாது. ஒரு ப்ளவுஸ் பீஸ் எடுத்துக்கங்க. நல்லா வந்து 1.25 படி அதாவது உங்கள் வீட்டில் ஆழாக்கு இருந்தால் கூட எது இருந்தாலும் ஒன்று, அதுக்கு மேலே ஒரு கால் அல்லது ஒரு கைப்பிடி அளவு மேலே வந்து அரிசி போடணும். பச்சரிசி போட்டுட்டு அதில் வந்து 11 ரூபாய் 1 ரூபாய் பில்லைகளாக வச்சுடுங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதில் ஒரு 3 மஞ்சள் கொம்புகள் வையுங்க, 3 பாக்குகள் வையுங்க. அதற்கு பிறகு வந்து அதாவது காய்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த ட்ரை இது சொல்லுவாங்க இல்லையா, டேட்ஸு, அதை வந்து ஒரு 11 வந்து வையுங்க. வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கை எல்லாம் சொல்லி முடிச்சாக கட்டிட்டு மஞ்சள் குங்குமம் பூ வச்சுட்டு ஆரத்தையெல்லாம் காட்டிட்டு அதற்கு பிறகு அதை வந்து தண்ணீர் படாத இடத்துல வச்சுடுங்க. நிச்சயமாக கோரிக்கைகள் நிறைவேறும். நிறைவேறிய பிறகு அந்த அரிசியை நீங்கள் வந்து கொழுக்கட்டை செஞ்சு அது கூட கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டை செஞ்சு எல்லாருக்கும் விநாயகருக்கு வந்து பிரசாதமாக வச்சு எல்லாருக்கும் கொடுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய காசை விநாயகர் உண்டியில் போட்டுடலாம். அதில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள், அதற்கு பிறகு அந்த பாக்கு, இதெல்லாம் நாமளே வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த ரவிக்கை துணியை வந்து யாராவது சுமங்கலிகளுக்கு நாம் வந்து தாம்பூலம் வச்சு கொடுக்கலாம், அல்லது நாம் கூட அதை வந்து பயன்படுத்திக்கலாம். அதில் இருக்கக்கூடிய அந்த ட்ரை டேட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து 10 பேருக்கு பிரசாதமாக நாம் கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நிச்சயமாக விநாயகரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு ஏற்பட்டு நாம் எந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கின்றோமோ அந்த விஷயம் வந்து நிச்சயமாக அந்த விஷயம் நமக்கு நிச்சயமாக நடந்தே தீரும். இதில் சந்தேகம் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அரிய பல தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள், அங்கே நாம் பேசலாம். மற்றும் ஒரு புதிய பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.